பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அரசு பள்ளியில் மாணவர்களுக்கான மதிய உணவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 80கள், 90கள், 2000, 2000க்கு பிறகு முட்டை அது மாதிரி ஃபைன் டியூன் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க.
89ல் வாரம் ஒரு முட்டை, அதுக்கப்புறம் 96ல் வந்து வாரம் 3 முறை முட்டை, அதுக்கப்புறம் 2006ல் வரும்போது வாரம் 5 நாட்கள் முட்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது.
இந்த முட்டையை கூட விடுங்க, சத்துணவுடைய அரிசியுடைய சைஸை பார்த்துருக்கோம்ல, சத்துணவுடைய மெனு என்ன, தினசரி என்ன உணவு அதில் போட முடியும்?
காய்கறிகள் உள்ள சாம்பார்.
சாம்பார். இதுதான் எல்லா நாளைக்கும்.
ஆமாம்.
இதைத்தான் எம்ஜிஆர் போட்டார். எம்ஜிஆர் போட்ட அந்த உணவை யாராவது அரசியல் தளத்தில் இது என்ன சோறு, தினமும் சாம்பாரா, இது என்ன அரிசி, இத்த தண்டி இருக்கு, பல்லு மாதிரி இருக்கு, இப்படியெல்லாம் ஒருத்தன் விமர்சிச்சா அந்த ஆளை என்னன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் இந்த ஒருவேளை உணவுக்கு தானே வேலைக்கே அனுப்புறாங்க, கூட்டிட்டு போறாங்க, உணவை ஸ்கூல்ல போடுறாங்கன்னு ஸ்கூலுக்கு பள்ளியின் சேர்க்கை விகிதம் அதிகமாகுது, தொடர்ச்சியா பள்ளிக்கு வராங்க, அதன் மூலமா தான் ஒரு தலைமுறையே மேலிருந்து வந்திருக்கு இல்லையா? திமுக நேரடியான எதிர்க்கட்சி. அதற்கு முன்பும் நீதி கட்சி ஆட்சி காலத்திலிருந்து இது கொடுக்கப்பட்டிருந்தாலும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான் அந்த சப்ளை செயின் வந்து முழுமையாக அமைக்கப்பட்டது. அந்த 10-11 ஆண்டு காலம் அவர் ஆண்டிருக்காருன்னா அவருக்கு ஒரு பெரிய தொடர்ச்சியான ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, அவர் அதை செய்தார். திமுக அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகும் அந்த திட்டத்துடைய பெயர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டம் தான்.
மதிய உணவு திட்டம் அதை டிஸ்டர்பே பண்ணலை.
பூத்தாயே சாவுத்தி தான் அந்த திட்டத்துடைய பேரு. இன்றைக்கு வரைக்கும் அது அப்படிதான் இருக்கு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் என்ன நடந்ததுன்னு கேட்டா பேர் சொல்லக்கூடிய ஒரே திட்டமாக இன்றைக்கு வரைக்கும் அதுதான் இருக்கு.
அதில் தான்
இதுதான் நிலைமை. இது நாள் வரைக்கும் அரசியல் களத்தில் எம்ஜிஆர் எதிர்க்கக்கூடிய யாருமே இந்த திட்டத்தை, இந்த திட்டத்துடைய உணவுடைய தரத்தை வைத்து, அந்த உணவுடைய மெனுவை வைத்து கிண்டல் செய்து பார்த்ததே இல்லை. அதை விமர்சிப்பது ஒரு அருவருக்கத்தக்க விஷயம். ஏன்னா இந்த விமர்சனம் அதை போடக்கூடிய அதிமுக அல்லது எம்ஜிஆர் மீதான விமர்சனம் மட்டுமல்ல, லட்சக்கணக்கானவர்கள் அதை உண்ணுகிறார்கள், அதை நம்பி வர்றாங்க. அவங்களுக்கு சாப்பிட்றவங்களுடைய மனசு புண்படுங்கிற ஒரு பேசிக்கான எத்திக்ஸ் இருக்கு இல்லையா?
இந்த அவினாசி பக்கத்தில் இந்த பாப்பா அம்மாள் சமைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட மறுத்தாங்க. ஒரு அருந்ததியர் பெண் வந்து சமைச்சு எங்கள் வீட்டு பிள்ளையை சாப்பிட்றதா அப்படிங்கும்போது சமூக வலைத்தளத்துலேருந்து ஒரு பொதுவான கேள்வி என்ன எழுந்ததுன்னா, நீயே மதிய சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் பிள்ளையை சோத்துக்கு அனுப்புகிற, அங்கே யார் சமைச்சா உனக்கு என்னங்கிறது தான் கேள்வி அன்றைக்கி எழுந்தது. அது மாதிரி பிரச்சனை அதுக்கப்புறம் எல்லாமே போயிடுச்சு தமிழ்நாட்டில். ஏன்னா அந்த கேள்வி நியாயமான கேள்வி, செருப்பு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நீ உன் பிள்ளைக்கு சோறு போட வக்கு இல்லாமல் தான் நீ ஸ்கூலுக்கு அனுப்புகிற, அங்கே யார் சமைச்சா உனக்கு என்னங்கிற கேள்வி தான் வந்துச்சு அன்றைக்கி. அது மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு சென்சிட்டிவான விஷயத்தில் வாயை விடுறதுன்னு இருக்குல்ல, ஒரு குழந்தைக்கு ஒரு படிக்கக்கூடிய பிள்ளைக்கு இத்தனை கிராம் கார்பு, இவ்வளோ பருப்பு புரோட்டீன் சேர்க்கணும், இவ்வளோ காய்கறி அதில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நியூட்ரினிஸ்ட் கொடுக்குறது. அதில் தமிழ்நாடு அரசுனால என்ன பண்ண முடியும்? அரசு வந்து இந்த கல்விக்கு ஒதுக்கக்கூடிய தொகையில வந்து எவ்வளோ தூரம் செலவு பண்ண முடியும்னு தான் அன்னைக்கு எம்ஜிஆர் செலவு பார்த்து முடிவு பண்ண விஷயம். அதுக்கு பிறகு கலைஞர் வரும்போது அதை வேல்யூ ஆட் பண்ணுறாரு. கால்சியம் தேவைப்படுது, கொலஸ்ட்ரால் தேவைப்படுது, கொழுப்பு வருஷத்து தேவைப்படுதுங்கும் போது முட்டையை சேர்க்கிறாரு. திரும்ப வாய்ப்பு வரும்போது அது முட்டையை மூணாக்குறாரு. இதுதான் வந்து ஒட்டுமொத்தமாக நடந்தது. அந்த திட்டத்தை வேல்யூ ஆட் பண்ணிட்டே வராங்க, அவ்வளோதான்
இது நிலைமை. இந்த உணவை, இந்த உணவுடைய தரம், இதனுடைய மெனுவை பற்றி எதுவுமே பேசாத சீமான் மாதிரியான ஒரு பொறுக்கி. காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்ட பிறகு அது, அதாவது மதிய உணவு எம்ஜிஆர் போட்டது இப்ப வரைக்கும் நல்லா இருக்கான், அதனுடைய மெனுல எல்லாம் வந்து அஞ்சப்பர்ல மீல்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கான்.
ம்
காலை உணவு திட்டம்னா வந்து நீங்க உப்புமா தானே போடுறீங்க, நெஞ்ச தொட்டு சொல்லணும், உப்புமா கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்க.
காலையில் என்ன சாப்பாடு? அப்படியே பால் முட்டை அப்படியா இல்லை உப்புமாவா? 7 நாள் 5 நாள் உப்புமாவா இல்லையா? தம்பி நெஞ்சில் கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க நீ.
யாரோ ஒரு தாயார் வேலை செய்யணும்ல, தன் குழந்தையும் அதே பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடியவருக்கு தான் அந்த வேலை கிடைக்கும்.
ஆமாம், எஸ்ஓபி இருக்குங்க.
அப்போ குழந்தை அங்க வர்றதுக்கு முன்னாடி பெண் வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். இதையெல்லாம் மானிட்டர் பண்ணி 9 மணிக்கு அந்த குழந்தைக்கு உணவிடப்படுகிறதுனா ஒரு நாள்
ஒரு டீச்சரோ அல்லது தலைமை ஆசிரியரோ யார் வாரத்தில் அந்த நாட்களை கணக்கிட்டு அவங்களும் சாப்பிடணும்.
ஏங்க
சோறு வந்து இறங்கணும்னு அவங்க சாப்பிடணும்.
பொங்கல், ரவா பொங்கல், கோதுமை உப்புமா, இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்னொன்னு மாத்தி மாத்தி தான் கொடுக்குறாங்க.
ம் கிச்சடி.
பொங்கலும் உப்புமாவும் ஒன்னா, கோதுமை ரவையில் போடக்கூடிய கோதுமை சோறு அது பேரு இல்லையா, அதுவும் உப்புமாவும் ஒன்னா.
ம்
இல்ல என்ன சொல்ல வர, அதாவது அதில் தரத்தில் ஏதாவது குறைபாடுனா அது ரெண்டாவது.
நீ பிள்ளைய சாப்பிட்றத நீ பார்த்துருக்கியா?
நீ வந்து
நான் பார்த்துருக்கேன், நான் போயிருக்கேன். இதே சென்னையில் இருக்கக்கூடிய ஏழை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் போய் நான் போய் பார்த்துருக்கேன். பிள்ளைய வந்து அவ்வளவு சந்தோஷமாக ஸ்கூலுக்கு வருது. ஏன்னா கூட படிக்கிற பசங்களோட உட்காந்து காலையில் சாப்பிட்றது இருக்கு இல்லையா, அது விளையாட்டு பருவம். நான் பிள்ளைகளோட தாய்மார்கள் வந்து அங்கேயே ஊட்டி விட்டுட்டு போகிறாங்க ஸ்கூலில். இது எங்கேயாவது போய் பார்த்துருக்கானா? எங்கேயாவது போனாங்க சாப்பாடு கொடுப்பாங்க, தின்னு பார்த்துட்டு கூட சொல்லு.
அந்த மெனுவை தப்புங்கிறான், உப்புமா தானே போடுறீங்கிறான், எங்க என்ன வளம் இல்லையாங்கிறான், இன்னும் காலையில உணவு போடுறதுக்கு வக்கு இல்லாம தான் 60 வருடம் ஆண்டு வைத்திருக்கிறீங்களான்னு கேட்கறான்.
ம்
ஏன் 60 வருடம் நிறுத்திட்டான்? தமிழ்நாட்டுடைய வயது என்ன 60?
ம்
அதுக்கு முன்னாடி உன் பாட்டன் பூட்டன்லாம் ஆண்டானே, அப்பெல்லாம் இருந்துச்சு ராஜராஜ பெரும்பாட்டன்கிறியே, அவன் காலத்துல ஏழை இல்லையா?
ம் ம் காமராஜர் காலத்தில் இல்லையா மதிய உணவு திட்டம் கொண்டதே அவர் தான்.
அவங்க காலத்துல ஏழை இல்லையா? அப்ப அவர்கள் என்ன செஞ்சாங்க?
கூழு காய்ச்சி ஊற்றுனாரு, கஞ்சி அவருனால எது முடியுமோ அதை செஞ்சார் அவர்.
ஆனா ஏழைகள் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறார்கள். அந்த பசிப்பினியை போக்குவதற்கு ஒரு வேலை செய்தா அதுல பல்ல புடிச்சு பார்க்கும் விதமா அவன் பேசுறான்.
ம்
அதுவும் பேசுற டோன் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ஒரு சோறா, இதைய மனுஷன் திம்பாங்கிறான்னு டோன்ல பேசுறேன்னா, நீ வந்து ஊரையே புழைக்கிற நாய், புழைத்து உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சோறு போடுற உனக்கே வெக்கமயிர் இல்லை.
ம் ம்
அரசாங்கம் வரி பணத்தை வாங்கி அரசாங்கத்துக்கு அந்த வரி பணத்திலிருந்து திரும்ப செய்யக்கூடிய ஒரு திட்டத்துல அதை சாப்பிடுவதற்கு அந்த பசங்க அவமானப்படும் விதமா இவன் பேசிட்டு இருக்கான்னா இவனை என்னன்னு பண்றது?
4 நாளைக்கு முன்னாடி இவங்க ஆத்தால வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தேன் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு.
NRGSக்கு வந்து நின்று இருக்கா. இவனையெல்லாம்
அதுவும் பொலேரோ காரில் 100 நாள் வேலை திட்டத்துக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லி பொலேரோ காரில் அனுப்பி விட்டுருந்தாங்க.
இல்லைங்க, நான் சத்துணவு சாப்பாட்டை இன்றைக்குல்ல அந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள்ல அதையும் வீட்டிலிருந்து உணவு வசதியான வீடுகளிலிருந்து கொண்டு வரக்கூடிய உணவையும் ஒப்பிடவே முடியாது. அப்படி ஒப்பிட்டு பேசணும்னா அதுல பொருளே இருக்காது.
ஆமாம்,
ஆனா அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, எம்ஜிஆர் போட்ட சத்துணவு நல்லா இருக்கு, காலை உணவு திட்டத்துல மெனு சரியில்லை அப்படின்னு ஒருத்தன் பேசுறான்னா அவனை வந்து பெத்திருப்பாங்களா இருப்பாங்களாங்கிறதான் அடிப்படையில் இருக்கக்கூடிய கேள்வி.
இல்லை காலை உணவு திட்டம் என்பது பசியை மட்டும் போக்குறதுக்கான நோக்கம் கிடையாது. சாப்பிடாம பிள்ளைய வந்துடுது. அங்கே வீட்டில் வந்து இப்போல்லாம் கணவன் மனைவி அதிகமாக வேலைக்கு போகக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. 46% பெண்கள் வந்து வேலைக்கு
எங்க பிரிட்டன்லயும் கனடாலையும் போடுறாங்க, அவன் என்ன சோத்துக்கு இல்லாம காசு இல்லாமலா போடுறான்?
இங்கே வந்து பார்த்துட்டு போய்
சீமான் என்கிற ஒரு நபர் அவன் வந்து தன் வயிறை வளர்ப்பதற்காக பச்சை குழந்தைய கூட கொல்றதுக்கு தயங்காத ஒரு பீஸ். அவன் அப்படித்தான் அடையாளப்படுத்தணும். பழங்கால சாபம்னு சொல்லணும்னா அந்த கருவுற்ற பசுமாட்டை கொன்று கங்கையிலே கரைப்பான் அப்படிம்பாங்கல்ல, இப்ப மிகப்பெரிய பாவி அப்படின்னு.
ஆமாம், அந்த கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவத்துக்கு.
அப்படியாப்பட்ட அந்த மாதிரியான ஒரு பொறுக்கி, எச்சை பொறுக்கித்தான் சீமான். இவனை இதே மாதிரி பேச விடுவதுங்கிறது இவன் திமுக மீதான வெறுப்பை கக்குவதோடு நிற்பதல்ல, அந்த உணவை உண்ணக்கூடிய லட்சக்கணக்கான குழந்தைகளை இழிவுபடுத்துவது. அவர்களுடைய மனசுல வந்து நாம் என்னென்ன பாஜக ஒண்ணு பண்றானுங்கல்ல, இந்த இலவச பஸ் பயணத்தை அனுபவிக்காதீங்க, எவனோ கொடுக்குற காசு நீங்க பஸ்ஸுக்கு போன மாதிரி உங்களுடைய கற்புக்கே அது வந்து இழுக்கு, அந்த ஒரு குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குறானுங்கல்ல.
ம்
இது அத்தனைக்கும் எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் தான் அது இலவசம், ஆனா அதுல போவது உங்களுக்கு இழிவு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ஆட்சியை பிடிக்கணும்னா அதே மாநிலத்துல போயிட்டு இதே திட்டத்தை அறிவிப்பானுங்க.
ஆமாம், ம் இதே திட்டங்கள் அறிமுகம். ம்
அவங்கிட்ட காசு வாங்காத, ஏன்னா மாமன் என்கிட்ட வாங்கிக்கங்கிற மாதிரி.
ம்
இது மாதிரியான எச்சைத்தனங்களை குழந்தைகள் சாப்பிடக்கூடிய விஷயத்துல கூட இவன் பண்றான்னா, இதை ஜெயலலிதா இருந்த காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் சத்துணவை பற்றி இவன் இப்படி பேசியிருந்தான்னா இவன் என்ன ஆயிருப்பான் யோசிச்சு பாருங்க.
ம் சத்தே இல்லாமல் ஆகியிருப்பான்.
ஒரு பேட்டர்ன், ஒரு சம்பவம், ஒரு குற்றச்சம்பவம் நடப்பது, அதற்கு அடுத்து பாஜகவும் அதன் கள்ளக்கூட்டாளிகளும் சேர்ந்து கொண்டு வதந்திகளையும் பொய்களையும் பரப்புவது, ஊடகங்களை துணை கொண்டு இல்லாத கதையெல்லாம் சுருட்டி பத்த வச்சு விடுறது, அதற்கு பிறகு அந்த பொய்களின் மீது விவாதத்தை ஊடகங்களை கட்டமைப்பது, இதற்கு திமுக பதிலளிப்பது, உண்மையை வந்து புலனாய்ந்து கண்டுபிடித்து ஆதாரப்பூர்வமாக ஒரு உண்மையை கொண்டு வந்து போடுவது. இந்த உண்மையை பார்த்துவிட்டு 4 நாள் இதற்காக திமுகவை திட்டணமே, அதற்கு நாம மன்னிப்பு கேட்கணும், நாம திமுகவை சொன்னது தப்பு, இதனுடைய பிழை இவர்களோடது, அல்லது இதில் பிழையே நடக்கவில்லைங்கிற
ம் நாளைக்கு நம்ம ஏதாவது பேசணும்னா செருப்பு கொண்டே அடிப்பாங்களே,
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இதை விட்டுட்டு
பொய்க்கு போயிடும்.
அடுத்த சம்பவம், அதன் மீதான பொய்கள், அதன் மீதான வதந்திகள், அதை சுற்றிய விவாதம், இது வந்து ஒரு பேட்டர்ன்.
ம்
இதைத்தான் தொடர்ச்சியாக கடந்த 4 ஆண்டுகளா பண்ணிட்டு வரானுங்க. அதற்கு இந்த சமீபத்திய உதாரணம் இந்த FIR league. அதாவது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார். அடுத்த சில மணி நேரங்களில் குற்றவாளி என்று அந்த பெண்ணால் அடையாளம் காட்டப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்படுகிறான். டாபிக் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பற்ற நிலையா, அதை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், அண்ணா பல்கலைக்கழகத்தை இப்போது நிர்வகிப்பது யார்? 2018 ஏப்ரலிலிருந்து சூரப்பா பதவியேற்றார் அடிமையாட்சி காலத்தில். அப்போதிருந்து சூரப்பா வெளியே போனதற்கு பிறகு, சூரப்பா இருக்கும் போதும் சூரப்பா மூலமாக ஆளுநர் தான் அதை நிர்வகித்து வந்தார்.
ம்
அதற்கு பிறகு துணைவேந்தரை திமுக அரசு நியமிக்கவே விடாமல் முட்டுக்கட்டை போட்டு வேந்தராக தானே இருந்து கொண்டு ஆளுநர் வழிநடத்தி வருகிறார்.
ம்
இப்போது அதற்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாக ரீதியான, இப்ப சிசிடிவி வேலை செய்யலைன்னா சிசிடிவிக்கான நிர்வாகத்துக்கு அந்த அதற்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாக குழு தான் இது பண்ணுது. நிர்வாக குழு தான் இதை பார்க்கணும். நிர்வாக குழுவை நிர்வகிப்பது ஆளுநருடைய வேலை.
ஆளுநர்.
அவர் தான் வேந்தரா இருக்கிறார்.
ம்
இந்த வேந்தரை நோக்கி, ஆளுநரை நோக்கி யாரும் கேள்வி எழுப்புறது கிடையாது.
ம்
இந்த வளாகத்துக்கு வெளியே அந்த புகார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தவுடன் சில மணி நேரங்களில் பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க. டாபிக் இங்க முடியுது.
ம்
அவனுக்கு தண்டனையை கூடிய சீக்கிரம் வாங்கி கொடுப்பது அந்த அதோட நிறுத்தணும். ஆனா பாஜக அதை என்ன செய்ததுன்னா, மறுநாளே இந்த FIR league ஆகிவிட்டது அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னார்கள்.
ம்
FIR இப்போ வரைக்கும் நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, தமிழ்நாட்டில் இந்த அரசியலை பேசக்கூடிய கவனிக்கக்கூடிய யாருமே அந்த FIR பார்த்ததில்லை. அப்ப FIR எங்கே போச்சு, எப்படி லீக் ஆச்சுன்னு, அந்த டாபிக் எப்படி வந்துச்சுன்னு நாமளே விரிவாக பேசணும். அப்போ பாலிமரும் நியூஸ் மினிட்டும் FIRல இருக்கக்கூடிய தகவல்களை தங்களுடைய கட்டுரைக்கு, தங்களுடைய நியூஸ் ஸ்டோரிக்கு பயன்படுத்தி கொண்டார்கள்.
ம்
காட்டல, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொன்னார்கள்.
ம்
அப்படின்னா அவங்க கிட்ட FIR இருக்கு, எப்படி வந்துச்சுங்கிறது கேள்வி.
ம் ம்
இவர்கள் இந்த விவாதத்தை கட்டமைச்சது எப்படின்னா, தமிழ்நாடு அரசு காவல்துறை டெலிபரேட்டா இன்டென்ஷனோட இந்த FIR league செய்து விட்டது.
ம்
இந்த பெண்ணுடைய பாதுகாப்புக்கு, ஒரு பாலியல் வன்கொடுமை பாதிப்புக்குள்ளான ஒரு பெண்ணுடைய அடையாளத்தை வெளியிடுவது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்தை திமுக அரசு செய்துவிட்டது, காவல்துறை செய்துவிட்டதுன்னு 4 நாள் பேசினானுங்க.
ம்
நேற்றைக்கு கோர்ட்டில் NIC அப்போதே இதை வந்து சென்னை மாநகர காவல் ஆணையர் பிரஸ் மீட் வைத்து இதில் டெக்னிக்கல் கிளிச் ஏற்பட்டிருந்தால் அதற்கு காரணம் என்னன்னு சொன்னார்.
வெள்ளிக்கிழமை சொல்லிட்டாரு.
இதை சொன்னதற்கு கோர்ட்டு வரைக்கும் போய் சனிக்கிழமை பறந்து கட்டிட்டு கோர்ட்டுக்கு போய்
சனிக்கிழமை, அதாவது அதிமுக போகுது, அது போக கோர்ட்டும் வந்து தானா முன் வந்து
முன் வந்து எடுத்து அது எப்படி நீங்க பிரஸ் மீட் வச்சு சொல்லலாம்லாம் கேட்டுச்சு.
ம்
அதே கோர்ட்டில் ஒன்றிய அரசுடைய NIC, தேசிய தகவலியல் மையம், இந்த தேசிய தகவலியல் மையம் தான் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க ஒன்றிய மாநில அரசுகளின் அரசு சார்ந்த வெப்சைட்டுகள் அத்தனையும் கட்டுப்படுத்தக்கூடிய நிறுவனம்.
அனைத்து வெப்சைட்டுகளில்
இது 10-15 வருடங்களாக அவர்கள் தான் பார்த்துட்டு வராங்க. ஒரு கலெக்டர் ஆபீஸுக்கு, தாலுகா ஆபீஸுக்கு மெயில் ஐடி ஆரம்பிக்கிறது தொடங்கி, அதுவும் nic.in தான் முடியும், தொடங்கி ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு விஷயங்கள் வரை அத்தனையும் NIC உடைய கண்ட்ரோல் இருக்கு.
ம் ம் ஆமாம்.
NICக்கு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் தனியா ஒரு பிரிவு உண்டு.
ம்
சென்னையில் அதற்கான தலைமை அலுவலகம் உண்டு.
உண்டு.
அதற்கான இயக்குனர் கோர்ட்ல சொல்றார், இந்த விஷயம் நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு BNS, அதாவது IPC-இலிருந்து BNS ஆக மாற்றியதில் ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையால் இப்படி நடந்திருக்கிறது அப்படின்னு அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள், விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள்.
ம் நாங்கள் தான் பொறுப்பு. ம்
இன்றைக்கு அது வருது. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல இந்த நியூஸ் மினிட் ஆசாமிகள் எங்க மேலாம் தப்பே இல்லை, வெளியிட்டது நீ, வெளியிட்டது நீன்னாங்கல்ல, இப்ப எங்க போய் வச்சுக்க போறாங்க?
ம் ம் ம்
இதை நீங்கள் தான் வேண்டுமென்றே திமுக தான் மாநில அரசு தான் வெளியிட்டதுன்னு சொன்னான்ல, இதை நம்பி edappadi palanisamy கமிஷனர் சொல்வதெல்லாம் பொய், இவங்க தான் வெளியிட்டாங்கன்னு பேசினார். இதே edappadi palanisamy தான் பொள்ளாச்சி பாலியல் வன்முறைகள் வழக்குல
ஜீவோ போட்டான்.
ஜீவோ போட்டுட்டார்.
அந்த பொண்ணோட பேரை போட்டு ஜீவோ போட்டான்.
பேரு விவரங்கள் அத்தனையும் போட்டு ஜீவோல போட்டு விட்டு, பேசிக்கான நோக்கம் என்னன்னா வேறு எந்த பெண்ணும் புகார் கொடுக்க வந்து விடக்கூடாது, வந்தீங்கன்னா உங்க ஊரு பேரு அட்ரஸ் அத்தனையும் நான் வெளியே விட்டுருவேன் அப்படிங்கிறத வெறுமனே ஒரு FIR எல்லாம் இல்லை, அரசாணையாக போட்டு வெளியிட்டு அதுக்கு இப்ப வரைக்கும் பதில் சொல்லவோ பொறுப்பேற்கவோ மன்னிப்பு கேட்கவோ இல்லை edappadi palanisamy.
ம் வந்துடக்கூடாது. ம் ஆம்.
இவர் கேட்கிறார், இவர் கீழே இருக்கக்கூடிய கட்சி போயிட்டு மால் மாலா போய் தூக்கிட்டு நிக்கிறாங்க.
ம் ம்
எதை? யார் அந்த சார், யார் அந்த சார்? ஏன்னா இந்த FIR விவகாரமும் பிசுபிசுத்து விட்டது. FIR league ஆனதாக சொல்ற இந்த பொய்க்கு காரணமே ஒன்றிய அரசு தான், NIC தான் அதற்கு பொறுப்பு.
ம்
இவருக்கு வக்கு வகை இருந்தால், ஏதாவது மானம் ரோசம் வெக்கம் ஏதாவது ஒரு பல்லிடுக்குல கொஞ்சமாவது மாட்டியிருந்தா இவர் NICயை கண்டிக்கணும்.
சோத்தை தான் திங்கிறார் அது. ம்
எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு தோசை ஊத்து நேரில் அந்த தப்பை NIC செய்திருக்கிறதுல அதை கண்டிக்கணும்.
ம்
அது செய்ய போறது கிடையாது. அப்படியே அழகா கடந்துட்டு அடுத்த டாபிக் போயிடுவாங்க. அப்போ முதல்ல குற்றவாளி என்னன்னா கைது செய்யப்பட்டான். அப்ப FIR league ஆயிடுச்சுன்னா, FIR league ஆனதுக்கு உங்க ஒப்பம் தான் காரணம்னு சொன்னீங்கன்னா அடுத்தது வந்து யார் அந்த சார், எந்த சார்
ம் FIR league ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இல்லை, எஃப்ஐஆரில் தான் இந்த சாருங்கிற வார்த்தை இருக்குங்கிறாங்க.
வருது
இவங்க யார் அந்த சாருன்னு கேட்குறதே FIR league பண்ணுற பொறுப்பு அதிமுக ஐடி விங்கோடைய தான் வருது. ஏன்னா இந்த யார் இந்த சாருங்கிறது எங்கே இருக்குது, எதில் இருக்குது, எந்த வார்த்தை அது? எஃப்ஐஆர்ல இருக்கிறதாக நியூஸ் மினிட்லேயும் இதுலேயும் பார்லிமெண்ட்.
இவர்களா சொல்லி கொண்டிருப்பது இல்லைங்க. கவர்னர் இது கமிஷனர் தெளிவா சொல்றார்.
ம்
அதாவது இந்த பெண்ணை இணங்க வைப்பதற்காக போனை இதுல போட்டுட்டு ஏரோப்ளைன் மோட்ல போட்டு காதுல வச்சு யாரோ ஒரு சாருடன் பேசுவதாக நடித்து ஏமாற்றினான்ங்கிறது தான் அந்த இதுல இருக்கக்கூடிய தகவல். யாரோ ஒரு சார்கிட்ட பேசுனான்னு இவங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவருங்க.
ம்
அதாவது இது என்ன பிரச்சனைனா, இவர் சில்லறைத்தனமாக ஒரு அரசியல் செய்வதற்காக யார் அந்த சார் யார் அந்த சார்னு பதிய வச்சுட்டீங்கன்னா நாளைக்கு அந்த புகார் கொடுத்த பெண் இருக்குல்ல, அந்த பெண் கொடுத்த புகார் வந்து வழக்கு திசை மாறி போகும்.
ம் ம்
குற்றவாளி சிக்கி உள்ள போயிட்டான், அவர்களுக்கு தேவையான அவர்களுக்கு அநீதி இழைத்த குற்றவாளி உள்ள இருக்கும்போது நீங்க இன்னொரு குற்றவாளி இருப்பதாக ஒரு கதை கட்டிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளவு சென்சிட்டிவான ஒரு வழக்கில் இல்லாத ஒரு ஆசாமியை
ம் ம் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் பண்ணாங்கல்ல, ஆம்ஸ்ட்ராங் கேஸில் ஒரு குற்றவாளிகளை கைது பண்ண ஆரம்பிக்கும். உண்மையான குற்றவாளி ஏதோ இவங்களுக்கு இப்போ தெரிஞ்ச மாதிரி அப்போ தெரிஞ்ச.
உண்மை குற்றவாளி எங்கே அப்படின்னாங்க. அப்படின்னா இவங்க யாருன்னா இப்ப சிக்கி இருக்கான் பாத்தீங்களா, அவனை காப்பாத்துற வேலையை இவர்கள் பண்ணுவது இல்லையா?
ஆமாம், காப்பாற்றுறது பண்ணது அதான். ஆமாம்.
எனக்கு என்னன்னா இவங்க இப்ப சொல்லக்கூடிய இந்த டெக்னிக்கல் கிளிச் என்பதே அண்ணாமலைக்கு FIR ஒன்றிய அரசிலிருந்து பெற்றுக் கொடுத்தவர்களை காப்பாற்றுவதற்காக
ம் இல்லைன்னா வந்து NIC எப்படிங்க ஓப்பனாக கோர்ட்டில் போய் ஒத்துக்க போகிறான்?
ஒத்துக்க போது இது நாங்க பண்ணது தப்பு தான், எங்களுக்கான இதுதான், அதை நாங்க சரி பண்றதுக்கு இது பண்றோம்னு அவங்க உடனடியா வந்து பழியை ஏத்துக்கிறாங்கன்னா அப்போ இது
ஆ ஏற்றுக்க அது சனிக்கிழமை கேட்டால் திங்கக்கிழமை ஏற்றுக்குவானா? இன்னும் 4 நாள் இழுத்து இந்த விவகாரம் தீப்பிடிக்க விட்டு இந்த விவகாரம் இன்னும் அரசுக்கு எதிராக, ஆளும் அரசுக்கு எதிராக edappadi palanisamy க்கு நல்லா ஸ்கோரிங் எடுக்க விட்டு, அண்ணாமலை இன்னும் ஸ்கோரிங் எடுக்க விட்டு தானே பண்ணியிருப்பாங்க. திங்கக்கிழமை காலையிலேயே ஒத்துருப்பாங்க அவங்க. அப்படின்னா இது வந்து இவங்களுடைய இது வந்து அண்ணாமலைக்கு எவனோ கொடுத்துருக்கான், அவனை காப்பாற்றுறதுக்கான வேலை தான் இந்த வேலை.
இந்த கூட்டணி மொத்தமா அம்பலப்பட்டிருக்குங்க.
ம்
இவர்கள் மேல் பார்வைக்கு வந்து எதிர்த்து கொள்வதை போல இருந்தாலும் அதிமுகவும் பாஜகவும் அண்ணாமலையும் அண்ணாமலையை பிரஸ் மீட்டிலெல்லாம் எதிர்த்து பேசுவதாக சொல்லக்கூடிய இந்த முற்போக்கு ஊடகவியலாளர் புளுத்திகளும் எல்லாரும் ஒரே ரிதம்ல தான் வேலை செய்யறாங்க.
வேலை செய்கிறாங்க. ஏங்க அதிமுக ஐடி விங்க வந்து ஒரு வேலை இது பண்ணுறாங்க, உடனே வந்து அண்ணாமலை பாராட்டுறான். இவ்வளோ நாள் வந்து நாங்கள் வந்து வாய்ப்பே கிடையாதுன்னா 2026 வரைக்கும்.
இல்ல விஜய ஆளுநரை போய் பார்ப்பாராம். ஆளுநரை பார்ப்பதற்கு உடனடியாக அவருக்கு அனுமதி கிடைக்கும். கடைசியா இந்த மாதிரி ஆளுநரை போய் சந்திக்கிறதெல்லாம் யார் பண்ணுவாங்க தெரியுமா? கஞ்சா சங்கர் பண்ணான்.
ஆமாம்,
அதாவது அண்ணாமலையுடைய அரசியல் செயல் திட்டங்களுக்கு யாரெல்லாம் உதவுவார்களோ அவர்களுக்கெல்லாம் மீடியா அட்டென்ஷன் கிடைக்கணும்னா தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கு அடுத்த அரசு ரீதியான பொறுப்பில் இருப்பவர் ஆளுநர். அவரை போய் சந்திக்க வைப்பதுங்கிறது வந்து இவனுங்களுடைய பிளான். ரொம்ப நாளா இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
அதான்.
கடைசியா கஞ்சா சங்கர் இப்படிதான் போய் சந்திக்க வச்சானுங்க.
ஆமாம்,
இன்றைக்கு விஜயை கொண்டு போய் சந்திக்க வைக்கிறானுங்க. அப்போ இவர்கள் அத்தனை பேரும் ஒரே ஹார்மோனியில வேலை பார்க்கறானுங்கிறதுல அம்பலமாயிருக்கு.
நெட்வொர்க்கில் தான் வேலை செய்கிறாங்க.
எவனுமே அதாவது திமுக ஆதரவாளர், நாங்கள் பாஜக எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு பேர் பண்ணிட்டு இந்த FIR லீக்குங்கிற இந்த கதைக்கு, இந்த நேரேட்டிவ்க்கு பலியாகி திமுகவை 3 நாட்களில் திட்டிக் கொண்டிருந்தவர்கள் யாருமே இது NIC பொறுப்பு என்பது வெளியே பட்டவர்த்தனமா வெளியே வந்ததற்கு பிறகு அறிவு நாணயம் இருந்தால் நீ திமுக நான் தப்பா திட்டிட்டேங்கிற நீ மன்னிப்பு கேட்க போறதில்ல, அதற்கு உன் ஈகோவும் விட்டு கொடுக்காது.
ம் ம்
உண்மையாக செய்தவனுடைய உள்நோக்கம் என்ன?
ம்
அண்ணாமலை அப்படி யாருகிட்ட இருந்து அதை வாங்கி இந்த ஊடகவியலாளர்கிட்ட கொடுத்தான். இந்த ஊடகவியலாளர்கள் இதை எத்திக்ஸே இல்லாமல் அந்த பெண்ணுக்கு ஆபத்து ஏற்படும் விதத்துல, அந்த பெண்ணுடைய எதிர்காலத்தை சிதைக்கும் விதத்துல வெளியிட்டு இருக்கானுங்களே.
ம் ம்
மகாலிங்கம் பொன்னுசாமி மற்றும் பாலிமரு, நியூஸ் மினிட்ல இதை எழுதுனது யாரு, பகிர்ந்த சபீர், இவர்கள் மீதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்னு கேட்பாங்களா?
ம்
இதே சுமந்திராமன் இதை திமுக அரசு தான் டெலிபரேட்டா விட்டிருக்குங்க நம்பி உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும் நாலு நாள் மதிப்பிட்டான். இன்னைக்கு NIC வந்து தான் தான் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கு. இப்ப வெளியிட்டவர்கள் 2 பேர் பேரை நானே சொல்றேன்.
ம் ம்
பாலிமர்ல இந்த செய்தியாளர், நியூஸ் மினிட்ல இந்த செய்தியாளர், இவர்கள் 2 பேரை கைது செய்வேன்னு சுமந்திராமன் சொல்லுவானா?
ம்
யாராவது நீ கேட்பார்களா பாருங்க. அவ்வளவு சொகுசா இதுல இருந்து கடந்து போயிடுவானுங்க. கூடுதலா இந்த பொய்ய மேல வச்சுட்டு தான் அரசாங்கத்துடைய இந்த நெக்லிஜென்ஸுக்கு நாங்கள் நிவாரணம் அளிக்க சொல்கிறோம்னா இந்த யார் காரணமோ அவர்கள் 25 லட்சம் ரூபாய் அந்த பெண்ணுக்கு அளிக்கணும்னு ஹைகோர்ட் வந்து இடைக்கால நிவாரணம் சொல்லுச்சு.
சொல்லுது.
இப்ப யார் அந்த பணத்தை கொடுப்பது? நீங்கள் கொடுத்த உத்தரவிலேயே NIC தான் யார் பொறுப்போன்னு கேட்டு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அப்ப NIC தான் அதற்கு பொறுப்பா அவர்கிட்ட வாங்கி கொடுத்துருவோமா?
ம் நீங்களே ஐயா மேது ஐயா அவர்களே.
அதுக்கு ஒரு உத்தரவை போட்டு விட்டுருங்க.
ஆ
இல்லைங்க, அது என்னங்க லாஜிக்கு? ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நாடு முழுக்க எத்தனை பதிவாகின்றன, அதில் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய சம்பவங்கள் எத்தனை, இப்படி எத்தனையோ வழக்குகள், பாலியல் வன்கொடுமை வழக்குகள் இந்தியா முழுக்க பதிவாகின்றன.
ம்.
அதில் இது மாதிரி பாஜகவுக்கு உகந்த வகையில் அரசியல் செய்வதற்காக ஹைலைட் செய்யப்படக்கூடிய சில வழக்குகளை நாங்கள் எடுத்து இந்த மாதிரி இன்டரிம் ரிலீஃப் கொடுப்போம்னு உத்தரவு போடுகிறீர்கள் என்றால், அதாவது இன்டரிம் ரிலீஃபோ கொடுப்பதுல பிரச்சனை இல்லை, அது எதை வச்சிருக்கணும்னா பாதிப்பின் அளவை வைத்து இருக்கணும். உயிர் போனவர்களுக்கு கிடைக்காது, பாஜக அண்ணாமலை போன்ற ஆட்கள் உசுப்பேத்தி விடக்கூடிய வழக்குகளுக்கு மட்டும் கிடைக்கும்னா அது என்ன மாதிரியான முன்மாதிரிகளை இதுல உருவாக்கும்.
உருவாக்கும். இதே மாதிரி தானே ராம்குமார் சுவாதி வழக்கெல்லாம் வந்து கோர்ட்டு தாமா வந்து விசாரிச்சிருக்குமா இல்லையா? எவ்வளவோ வழக்கு நடந்துச்சா இல்லையா? edapadi காலத்துலேயோ ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேயோ எவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. அதுலலாம் காட்டாத இது யாருக்குமே இல்லாத அக்கறை, இதற்கு மட்டும் ஏன் இந்த அக்கறைங்கிற மாதிரி தானே இருக்குது.
இன்னொன்னு இருக்குங்க, திமுக ஒரு முற்போக்கான அறிவியக்கமாக இருந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஒப்பீட்டளவில் முன்பிருந்த அரசுகளை விட மிகச்சிறப்பாக எவ்வளவு செயல்பட்டாலும் அது மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதோ அல்லது தன்னுடைய ஆட்சியை இழப்பதோ என்பதற்கோ அது தவறு செய்யணுங்கிற தேவையே கிடையாது.
ம்.
அதனுடைய அரசியல் எதிரிகளாக இருக்கக்கூடிய வலதுசாரிகளுடைய தந்திரமான இந்த மாதிரியான நேரேட்டிவ்களை எதிர்கொள்ளும் அளவுக்கு அதுவும் செயல்படவில்லை என்றாலே போதும்.
ம்.
நீங்க தப்புலாம் செய்ய தேவையில்லை. இந்த திருட்டு மோதுவதற்குண்டான கன்னிங்னஸ் உங்ககிட்ட இல்லைனாலே உங்களை எளிமையாக வீழ்த்தி பாஜகவை எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்களையே பாஜகவுக்கு வாக்களிக்க வைத்து வெற்றி பெற்றுவார்.
ம். ம்.
அது வந்து அது பாவத்தின் சம்பளம் மரணம் வாங்கல.
ஆமாம், நம்ம வந்து
அது மாதிரி இந்த திறன் இல்லாதவுடைய சம்பளம் வந்து தோல்வி.
அதான் யதார்த்தவாதி வெகுஜன விரோதிம்பாங்க. நம்ம யதார்த்தமாகவும் நேர்மையாகவும் இருக்கிறோம்னு சொல்லி இருந்துட்டோம்னா இவங்களை சமாளிக்க முடியாது. இவங்க என்ன ரூட்டில் போகிறாங்களோ அந்த ரூட்டில் தான் போகணும் நம்ம.
இல்லாட்டினா அந்த மன்மோகன் சிங் சொல்லியிருக்காரு இல்லையா, அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், கனிவாக.
வரலாறு எங்களை கனிவுடன் நடத்தும், மீடியா எங்களை நடத்தவில்லை, அதுதான் இது பண்ணிக்கணும்.
ஆமாம்
இல்லாட்டினா மீடியாவை அவர்களுக்கு புரியக்கூடிய பாஷையில் பேசி நடத்த வேண்டியதுதான்.
ஆமாம், நடத்தணும்.
பொதுவாக விஜய் போய் இன்னைக்கு சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அது எப்படின்னா, நீங்கள் வந்து வழக்கமாக பயணிக்கிற ரோல்ஸ் ராய்ஸ்லையோ அதெல்லாம் பயணிக்காதீங்க.
ம்.
அரசியல்வாதினா எளிமையை காட்டுறதுக்கு ஒரு ஸ்விஃப்டில் போயிட்டு வாங்க, அந்த ஸ்விஃப்ட்லேயும் 4 பேர் போங்கன்னு எல்லாம் அனுப்பி உள்ளே போயிருக்காங்க.
புசியான பின்னாடி சீட்டு ஃபுல்லாயிரும்.
உள்ளே போய் இவர்கள் வந்து டைப் பண்ணிட்டு போன அந்த அறிக்கையை இந்த மாதிரி பாதுகாப்பை உறுதி செய்யுங்கன்னு டெம்ப்ளேட்டாக ஒரு அறிக்கை இதை கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி முன்பெல்லாம் சினிமா துறை சார்ந்த லெட்டர் பேடில் விஜய் வந்து ஜோசப் விஜய்னு போட்டுக்குவார்.
ஆமாம், அவர் வந்து எச் ராஜா ஜோசப் விஜய்னு வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான், சொன்னதுக்கப்புறம், அதுக்கு முன்னாடி விஜய் தான் சொன்னதுக்கப்புறம் தான் அவர் வந்து
சொன்னதுக்கு முன்னாடியே பின்னாடியே அவர் ஜோசப் விஜய்ன்னு தான் போட்டுக்குவார். இப்போ வந்து விஜய்னு தான் போட்டுக்குவார். தமிழக வெற்றி கழகத்துடைய லெட்டர் பேடில் விஜய்னு தான் இருக்கு. இவங்க மனுவை வாங்கிட்டு இவர்கள் ஒரு ஒப்புதல் கொடுப்பாங்க இல்லையா கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து, அதில் ஜோசப் விஜய் வந்து சந்தித்தார் அப்படின்னு போட்டு விட்டானுங்க.
ம் அதானங்க உங்கள் பேர். ம்.
இன்னொன்று, இந்த விஜய் போய் சந்திக்கிறாருங்கிறத காலையிலேயே வந்து ஊடக புரோக்கர்கள்கிட்ட முழுமையாக சொல்லிட்டாங்க. தந்தி டிவி எல்லாம் வந்து ஒரு 30 ட்வீட்டு அவன் போட்டான். தமிழகமே கொதிக்கும் விவகாரம், ஆளுநரை சந்தித்த தவெக தலைவர், போராட்டத்துக்கு தயாராகும் விஜய் அப்படின்னு. போராட்டத்துக்கே தயாராயிட்டாரா அப்படின்னா அவரு உள்ள போயிட்டு காமன் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ வேற விட்டாங்க. வீடியோவில் வந்து புஸ்ஸி ஆனந்த்னு அறிமுகப்படுத்தி இருப்பாரா இருக்கும்.
ம்.
புஷின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு கவர்னர் கேட்டிருக்கலாம். எனக்கு அந்த லிப் ரீடிங் பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
ம்.
அப்புறம் இவர் வந்து ஏன் இவருக்கு புஸ்ஸி ஆனந்துன்னு பேர் வந்ததுங்கிற பெயர் காரணத்தை சொல்றார்.
ம்.
அதை கேட்டுட்டு கவர்னர், ஓ புஷினா இந்த புஷியா அப்படின்னா அவர் சிரிக்கிறார்.
ம். நான் கொஞ்சம் ம்.
அது ஒரு மாதிரி ஜனரஞ்சகமாக ஒரு சந்திப்பு, அதனுடைய வீடியோ காட்சிகள்லாம் வருதுன்னு வைங்களேன். எல்லாம் முடிச்சுட்டு அறிக்கையை கையில் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துட்டாங்க. வெளியே வர விட்டு ஜோசப் விஜய் வந்து சந்தித்தாருன்னு அவரு அறிக்கை விட, சரி எல்லாம் முடிஞ்சதில்ல. வழக்கமாக கவர்னரை போய் சந்திக்கிறீங்கன்னா ஒரு அடையாளத்துக்கு தான். கவர்னர் அதை வாங்கி என்ன பண்ண போறாரு?
ம்.
பஜ்ஜி கிச்சி வச்சுட்டீங்களா, வேற என்ன செய்ய முடியும் ஒரு கவர்னரால?
ஆமாம்.
அப்போ கவர்னரை சந்திப்பது
ஏன் பஞ்சாயத்து அவர் மேலே, யார் வந்து வேந்தரா இருக்கார்?
ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுல ஒளிஞ்ச மாதிரி
ஏன் நியாயத்துக்கு அவரை விசாரிக்க முடியாதுங்கிற சட்ட பாதுகாப்பு மட்டும் இல்லாட்டினா முதல் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிக்க வேண்டியது அவரு தான். 76 கேமராலாம் ஒரு 50 கேமரா வேலை செய்யுதுங்கிறாங்க. நீ என்னத்தை நீ நிர்வாகம் பார்த்து கிழிச்ச? இதை தானே வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மசோதாவை போட்டார். நாங்கள் பார்த்துக்கிறோம், வேந்தராக நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி மசோதா போட்டாரா இல்லையா? மசோதாவை பாஸ் பண்ணாமல் வச்சிருக்கியா இல்லையா? நீ தானே நான் வந்து எல்லா பல்கலைக்கழகத்தையும் நானே போய் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். நீ பார்க்குற லட்சணம் இதானான்னு சொல்லி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? என்ன கவர்னர்னால சட்ட பாதுகாப்பு இருக்குது, அதனால தப்பிச்சிட்டு இருக்காரு.
நடக்க மாட்டாதவன் சித்தப்பா வீட்டுல பொண்ணு கட்டினாங்க.
ம்.
தூரமா போய் பொண்ணு கட்டினா போயிட்டு வரக்கெல்லாம் சிரமமாகும்.
அதான்.
பக்கத்து வீட்டுல சித்தப்பா இருக்கான், சித்தப்பா மேலேயே கட்டிக்கலாம். இந்த மாதிரி கவர்னர்கிட்ட நான் போய் மனுவை கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு வந்தேன். சரி, மனுவில் இருக்க விவகாரத்தையாவது பத்திரிகையாளர்கிட்ட ரெண்டு வார்த்தையை பேசிட்டு கேள்விக்கெல்லாம் பதிலளிக்க வேணாம்.
ம்.
அட நின்று இன்னத்தை தான் பேசிட்டு வந்திருக்கேன், மற்றவை நேரில் அப்படின்ட்டாவது கிளம்பி போயிருக்கலாம். வண்டியில வந்து ஏறி தூரத்திலே கேட்டுக்கு வெளியே பத்திரிகையாளர்கள் நிக்க பாய் அப்படின்னு டாட்டா காட்டிட்டு போறாப்புல.
ஏ ஜிம்மி சுச்சு. இதுல வந்து ஜிம்மி இந்த மாதிரி வந்து AK 6791 வந்தார் கார் நம்பர். இது பாருங்க, அவர் வந்து கார் நம்பரு.
இல்ல, வெளியே வர வச்சதே மிகப்பெரிய சாதனை தான் சொல்லிக்கிறாங்க.
ம். ம்.
என்னன்னா, ஒரு முந்தா நாள் வந்து இந்த குரு பூஜை நடந்துச்சு இல்லையா விஜயகாந்துக்கு.
ஆமாம்.
அதாவது விஜயகாந்த் உடல்நலம் இல்லாத சமயத்துலலாம் விஜய் பெருசா கண்டுகிட்டதெல்லாம் இல்லை. அப்பவே வந்து விஜயகாந்த் ரசிகர்கள்லாம் கேட்பாங்க, செந்தூரப்பாண்டி படம் இல்லைன்னா நீ இன்னைக்கு ஆளா இருப்பியா? உங்க அப்பா வெளியே எவ்வளவு தடவை பெருமையா சொல்லியிருக்காரு, பையனை வந்து சி சென்டர்ல கொண்டு போய் சேர்த்தணும்னா உங்க கூட ஒரு படம் செகண்ட் ரோலா தம்பியா இது நடிச்சாதான் இதா இருக்கும், என்கிட்ட ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா பணம் கூட வாங்காமல் விஜயகாந்த் அதை நடிச்சு கொடுத்துட்டு அதற்கு பிறகு வந்து இதற்கு நான் கைமாறு ஏதாவது செஞ்சே ஆகணும்னு, அதுவும் கூட விஜயகாந்துக்கு தெரியாமல் பிரேமலதாக்கு, அப்பவும் பிரேமலதா அந்த லேண்ட் ஒன்று ஆசைப்பட்டுட்டே இருந்துச்சான், அதை எழுதி வச்சுட்டு வந்தேன்னு சந்திரசேகர் பல முறை சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
இதையெல்லாம் நினைவுபடுத்தி உடல் நலம் இல்லாத காலத்திலலாம் கண்டுக்காம அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஓட்டு வாங்கணுங்கிற ஆசை வரும்போது, அதுவும் இல்லாமல் விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு தேமுதிகவுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இல்லையா, அது செதறும் இல்லையா, அதை நாம கேப்சர் பண்ணிக்கலாங்கிற ஐடியால விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் பயங்கர அந்நியோன்யங்கிற மாதிரியான ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அதற்காகவாவது, அட ஓட்டுக்காகவாவது அந்த நினைவு நாள் பேரணியில
இல்லை, நீ போன படத்தில் நீ வந்து முதல் சீனில் மாஸ்க் போட்டுல வந்தியே.
ஏங்க காலகாலமா இந்த மாதிரி ரஜினிக்கு அடுத்த செட்டு வந்தவர்கள் அத்தனை பேரும் தன்னை ரஜினி ரசிகர்களாக காட்டிக்கொள்வது, எம்ஜிஆர் ரசிகர்களாக காட்டிக்கொள்வது தான் வழக்கம். என்னைக்காவது நீங்கெல்லாம் விஜயகாந்த் ரசிகர்களெல்லாம் காட்டியிருக்காங்களா?
அதான்.
இத்தனைக்கு விஜயகாந்தும் உங்க அப்பாவுக்கும் ரொம்ப நெருக்கம், நீயே விஜயகாந்துக்கு தம்பியாகவும் நடிச்சிருக்க, அப்பெல்லாம் நீ எதுவுமே செஞ்சதில்லை.
ம்.
திடீர்னு இந்த மாதிரி கோட் படத்துல நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ஏங்க விஜயகாந்த் உடம்புக்கு முடியாமல் போச்சு, முதலமைச்சர் ஒரு 7 தடவை போய் பாட்டு வந்திருப்பாருங்க வீட்டில் போய். துணை முதலமைச்சர் அவர் பதவி எம்எல்ஏ ஆனவனை போய் பார்க்குறாரு, மந்திரி ஆனவனை போய் பார்க்குறாரு, துணை முதலமைச்சர் ஆனதுக்கு போக போக பார்க்குறப்ப இல்லை ஆள்.
எல்லா கூத்தையும் பண்ணிட்டு அந்த நினைவு நாளுக்கு கூட வரலைன்னு ஒரு கேப்டனுடைய தொண்டன் கேட்டுவிட்டான்.
ம்.
அதையும் வந்து மீடியாவில் ஃபர்ஸ்ட் கேட்கல, புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு போயிருக்காப்புல.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் காரை மறிச்சு அவங்க வரல அப்படிங்கிற மாதிரி விஜய் வரலையான்னு அது அவர் புஸ்ஸி ஆனந்த் வந்து புஸ்ஸிங்கிறத கூட 10 வாட்டி சொன்னீங்கன்னா கேட்டுக்குவார் போல இருக்குது.
ம். விஜய் வரலையான்னு கேட்டு.
விஜய விஜய்ன்னு சொன்னா அவருக்கு புழுபுழுன்னு கோவம் வந்துருது.
ம். வீட்டுக்கார பேரை சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி.
தளபதியின் பெயரை கொண்டவர் அப்படிதான் சொல்லணும் போல இருக்கு.
அதான்.
நீ விஜயகாந்தையாவது விஜயகாந்த்னு சொல்லலாமா அல்லது அவர் தளபதி காந்த்னு சொல்லணுமான்னு தெரியல.
ம்.
அதுக்கு சண்டை போட்டிருக்காங்க. அந்த ஆள் வந்து அதுக்கப்புறம் பிரஸ்ல பொங்குறார்.
சார் ஒன்றுமே இல்லை, நான் புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தாருங்க. அவங்கெல்லாம் டீமாக வந்தாங்க, போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்துருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி வண்டியை குறுக்க நிப்பாட்டி, ஏங்க நீங்கள் வந்திருக்கீங்க, அவர் வரலைங்களா, விஜய் சார் வரலைங்களா நான் கேட்டேன். நீங்கள் எப்படி விஜய்னு பேரை சொல்லலாம் அப்படின்னாங்க. விஜய்னு பேரை சொன்னால் தானே தெரியும், அவர் வரலையா தெரியாதுல்ல. இப்போ அவர் எங்க விஜய் சார் ஏன் வரல, ஆனந்துங்க விஜய் சார் ஏங்க வரல அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே கொந்தளிக்கிறாங்க, எப்படி நீங்கள் பேரை சொல்லலாம் அப்படின்னு.
என்னங்க கேட்டுட்டேன், விஜய் வரலையான்னு தானே கேட்டேன்.
ஊர் பக்கம்லாம் கிழவி புருஷன் பேர் லட்சுமணனா இருக்கும். யாருங்க இப்போ வீட்டுக்கார பேர் சொல்லணும்னா அந்த இவர் ராமரோட தம்பி சீதா புருஷன் கோடு போட்டவர், இப்படிதான் ஏதாவது சொல்லுவாங்க கிழவிய.
அணிலுக்கு கோடு போட்டவர்.
அது மாதிரி சொல்லிட்டு அலைகிறாப்புல புஸ்ஸி ஆனந்த்.
அதுக்கெல்லாம் வராத ஆசாமி கிளம்பி மெனக்கெட்டு ராஜ்பவனுக்கு போய் கவர்னரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார்.
ம்.
அதுக்கே நம்ம சந்தோஷம் பண்ணுமே ஒழி, ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்கலை, பதில் ஏன் சொல்லேன்னு கேட்கறதெல்லாம் ரொம்ப பேராசையை தான் இருக்கும்.
ம். இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்களுடைய கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கை நடிப்பை வந்து ஆளுநர் பதவி என்பது அன்றாயர் மாதிரி கண்டிப்பாக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் வேற கொடுத்து வந்திருக்கலாம்.
அதையும் ஒரு வரி எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கலாம். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.